காலையிலே கீரை வாங்கலாம் போனால் கண்ணுக்கு குளிர்ச்சியாக எல்லா வகை கீரையும் வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்தது. எப்பயுமே நான் இந்த கடையில் தான் வாங்குவேன். நம்ம என்ன கீரை சொல்லி வச்சாலே கொண்டு வந்து தருவாங்க இந்த அண்ணா. அதனால் இப்போ நான் அங்கேயே கீரை வாங்கிட்டேன். எனக்கே எனக்குன்னு ஒரே ஒரு குத்து பசலை கீரை தான் இருந்தது. அந்த கீரை அவ்வளோ நல்லது. குடல் புண்ணுலேருந்து நம்மளுக்கு கண்ணுக்கு, சர்க்கரை நோய் உள்ளவங்க எல்லாருமே வந்து இந்த கீரையை சாப்பிட்லாம். அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ரத்த அழுத்தம்லாம் இருந்தாவே சரியாயிடும். சரி, அதே ஒரு குத்து பசலை கீரை தானே இருக்குது, நானும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தனால அதுதான் எனக்கு வாங்கணுமே தோணுச்சு. நல்லாவும் இருந்தது. வீட்டுக்கும் கொண்டு வந்துட்டேன். ரொம்ப வேலையும் இருக்காது, நம்ம நல்லா கிள்ற வேலையும் இருக்காது. ஆனால் அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியம். நல்லா நான் வந்து அந்த காம்போடு வந்து எலசு காம்போடு கிள்ளி போட்டுருவேன் எப்பயுமே. அந்த பூ எதுவுமே விட மாட்டேன். லைட்டாக அந்த முத்தின காம்பை மட்டும் எடுத்து போட்டுட்டு மீதி எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணிப்பேன். இந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இந்த பூவை கூட விட மாட்டேன் நான். எப்பயுமே குக்கரில் வச்சு நான் வேக வைக்க மாட்டேன். தனியாக தான் வேக வச்சு நான் கடைஞ்சி எடுத்துப்பேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து க்ளீன் பண்ணி அலசிட்டு வேக வச்சு தனியாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வேகிறதுக்கிட்டையுமே நான் ப பருப்புக்கு என்னென்ன போடுறோமோ அதை எல்லாமே போட்டு வச்சுக்க வேண்டியது தான். ஒரு கட்டு கீரைக்கு நான் நூறு கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு நல்லா கழுவி ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு ரெண்டு போல் மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு முழு பூண்டு நல்லா உரித்து சேர்த்துக்க வேண்டியது தான். தக்காளியும் ரெண்டே ரெண்டு போல் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் போட்டாச்சு. புளியெல்லாம் போடக்கூடாது பருப்பு போடும்போது. அந் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மூலிகை கீரையில் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம ரொம்ப புளி யூஸ் பண்ணக்கூடாது. இது நல்லா டைட்டாக பிடிச்சி சூடோடு எடுத்து கடைஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு கடைஞ்சிட்டேன். நல்லா சட்டியில் ஊற்றி கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. நம்ம பருப்பு ஈஸியாக கடைஞ்சிடலாம். கீரை கடையை தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு கையில் பிடிச்சிட்டா நல்லா பிடிச்சி டைட்டாக பிடிச்சி கடைஞ்சால் தான் நல்லா கடைய முடியும். சட்டியில் போட்டு நல்லா நம்ம கீரை கடைஞ்சி சாப்பிட்டா தனி வாசனை தான் நல்லாவும் இருக்கும். அந்த பொருள் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா கடைஞ்சிட்டு கொஞ்சம் போல் உப்பு போட்டுட்டு அதையும் வந்து கூட சேர்த்து கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தாளித்து கொட்ட வேண்டியது தான். இப்போ நான் பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் விட்டுட்டு கடுகு கொஞ்சம் போல் போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் வந்து ஒன்று ஒன்று போட்டுக்கலாம். போட்டுட்டு அது கூடவே வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்ட கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா கருகாமல் இருக்கும். கூட கொஞ்சம் மஞ்சத்தூளும் பெருங்காயம் போட்டுக்கலாம். பருப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் வந்து நீங்கள் அது கூடவே சேர்த்துக்கோங்க, நல்லாவே இருக்கும். இந்த கீரைக்கு நீங்கள் கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா டக்குன்னு வந்து குளிர்ச்சியாக இருக்குல்ல, நம்ம வந்து இந்த மழை டைம்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் மிளகு போட்டு சாப்பிட்டிங்கன்னா சளி பிடிக்காமல் இருக்கும். ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்க வேண்டியது தான். எல்லா வகை கீரையுமே சாப்பிடணும். எல்லா கீரையிலுமே எல்லா ஸ்ட்ரென்த்துமே இருக்குது. குத்து பசலை கீரை நல்லா ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.